siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா அண்ணாமலை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி சீதாவோட கல்யாணத்தில் பிரச்சனை செய்கிறதே உங்கள் பையன் முத்து தான் அப்படின்னு சொல்லும்போது இங்கே அருணை பற்றின எல்லா உண்மையும் தனக்கு தெரிஞ்ச உண்மையை முத்து சொல்கிறாரு. சீதா எனக்கு தங்கச்சி மாதிரி தான், சீதாவோட வாழ்க்கையில் நான் ஏன்பா பிரச்சனை செய்ய போகிறேன் அப்படின்னு முத்துவும் நேர்மையாக பேசுனதுனால இங்கே அண்ணாமலை மீனா கிட்ட சொல்கிறாரு, தப்பாக நினைக்காதம்மா மீனா, நீ யாரை நல்லவன்னு சொல்கிறியோ முத்துவுக்கு அந்த அருண் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் பார்ப்போம், உண்மையாகவே அந்த அருண் ரொம்ப நல்லவருனா நாம் எல்லாரும் பேசி சீதாவுக்கும் அருணுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்போம். ஆனால் அதுக்கு முன்னாடி அந்த அருணை பற்றி நீ நல்லபடியாக விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சவாரிக்கு போன முத்துக்கிட்ட உதவி கேட்டு ஒருத்தவங்க வர அவங்க பொண்ணை ஹாஸ்பிட்டலில் முத்து நல்லபடியாக சேர்க்குறாரு. அப்புறம் தான் முத்துவுக்கு தெரிய வருது, சீதா மாதிரியே இந்த பொண்ணும் ஒருத்தரை விரும்பியிருக்காரு, வீட்டில் சம்மதம் சொல்லலை உடனே இப்படி தப்பான ஒரு முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னு முத்துக்கு தெரிய வருது. அங்கே இருந்த மீனாவும் சீதாவும் ஹாஸ்பிட்டலில் கூடவே நிற்கிறாங்க. அந்த பொண்ணோட அம்மா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, தம்பி நீங்கள் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க, என் வீட்டுக்காரர்கிட்டையும் என் பையன்கிட்டையும் நீ தான்ப்பா பேசணும், என் பொண்ணு விரும்பின அந்த பையனையே கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லணும் முத்து அப்படின்னு அந்த அம்மா இங்கே முத்துக்கிட்ட சொல்ல முத்து திரு திருன்னு முழிக்கிறாரு. உடனே பக்கத்தில் இருந்த மீனாவும், சொல்லுங்க, நீங்கள் தான் நியாயம் பக்கம் நிற்பீங்கன்னு எப்பயுமே சொல்வீங்கல்ல, அந்த பொண்ணு விரும்பின பையனை கல்யாணம் பண்ணி வைக்க நீங்கள் தான் பேசணும் அப்படின்னு சொல்லும்போது முத்துவுக்கு மீனா மேலே ரொம்ப கோவம் வருது. ஏன்னா இந்த ஒரு பிரச்சனையை காரணமாக வச்சுக்கிட்டு தேவையில்லாமல் அருணை சீதாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு மீனா திட்டம் போட்டு தான் என்ன இப்படி பேச வைக்கிறான்னு சொல்லிட்டு, இது உங்கள் குடும்ப விஷயம், இதில் நான் எப்படி தலையிடுறது அப்படின்னு அந்த பொண்ணோட அம்மா கிட்ட முத்து சொல்லும்போது, இல்லைப்பா முத்துன்னு பேச வர, இல்லை அந்த பொண்ணோட அப்பாவுக்கும் அண்ணனுக்கும் எது சரின்னு தெரியுதோ, அந்த பொண்ணோட வாழ்க்கை எதில் நல்லா அமையும்னு யோசிக்கிறாங்களோ அந்த பையனை கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் இதில் பெருசாக எதுவும் சொல்ல விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு முத்து அங்கேருந்து கிளம்பிடுறாரு. ஆனால் மீனா அழுதுட்டு இருந்த அந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க, கவலைப்படாதீங்க, உங்களுக்கு உங்கள் பொண்ணோட வாழ்க்கை முக்கியம், அதே மாதிரி அவங்க விரும்பின பையனை கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா உங்கள் பொண்ணு சந்தோஷமாக வாழ்வாங்க. இல்லை அந்த பையனை வேண்டான்னு நீங்கள் ஏதாவது முடிவெடுத்தா இப்படி தானே அவங்களும் தப்பான ஒரு முடிவெடுப்பாங்க, நீங்கள் யோசித்து ஒரு நல்ல முடிவாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட முத்து ரொம்ப கோவமாக கேள்வி கேட்குறாரு. அதான் என் அப்பா சொன்னார்ல, அந்த அருணை பற்றி நல்லா விசாரிச்சுட்டு அப்புறமா கல்யாணத்தை பற்றி யோசிக்கலான்னு, நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் சீதா வாழ்க்கையில் நான் தான் பிரச்சனை செய்கிறேன்னு போகிற இடத்துலலாம் என்ன தப்பாக பேசிகிட்டு இருக்க மீனா அப்படின்னு கேட்க, இல்லைங்க அவங்க பொண்ணுக்கு வந்த நிலமை என் தங்கச்சிக்கும் வரக்கூடாது, என் தங்கச்சி ஆசைப்பட்ட அந்த அருணையை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் நினைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்க, அப்போ நான் எடுத்த முடிவை நீங்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் எடுத்த முடிவு சரியாக இருந்தால் நாங்கள் எல்லாரும் ஏற்றுப்போம், ஆனால் எல்லாத்துக்கும் நீங்களே முடிவெடுக்கணும்னு நினச்சா எப்படிங்க?
நாங்கள் யோசிக்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்க்கணும்ல அப்படின்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் இடையில வீட்டில் ரொம்ப பெரிய பிரச்சனை ஆகுது. இதை பார்த்துட்டு இருந்த விஜயா முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, அப்போவே சொன்னேன் ஒன்றும் இல்லாத குடும்பத்திலேருந்து வர பொண்ணால் வீட்டில் பிரச்சனை வரும்னு. பாத்தியா முத்து, ஏதோ உனக்கு பெருசாக நல்லது செய்கிறேன்னு சொல்லி காரெல்லாம் வாங்கி கொடுத்தா பூவை கொடுத்து வர வருமானத்தை வச்சு மாடியில் ரூம் கட்டெல்லாம் உதவி செய்கிறான்னு பெருமையாக பேசுனியே, இன்னைக்கு நீ எடுத்த முடிவு தப்புன்னு மீனா என்ன பேச்சு பேசுகிறா பாத்தியா? இந்த மீனாவுக்கு அவ குடும்பம்தான் முக்கியம், அவ எடுத்த முடிவை தான் சரின்னு நீயும் சொல்லணும்னு எதிர்பார்க்குறா. சொல்லப்போனால் புருஷன் என்ன சொன்னாலும் அமைதியாக கேட்கணும் மீனா, நீ எதிர்த்து பேசுகிற பாத்தியா, இதுதான் தப்பு. இப்போ முத்து உடனே உன்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னால் உன் நிலமை என்ன ஆகும்? உன் தங்கச்சிக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி வீட்டில் பிரச்சனை செஞ்சால் அப்புறம் முத்து இப்படி தான் ஒரு முடிவெடுப்பான் அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. உடனே மீனாவும், பார்த்தீங்களா உங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்கன்னு, நீங்கள் என்ன இப்போ இந்த விஷயத்தால் வீட்டை விட்டு வெளியில் போக சொல்வீங்களான்னு கேட்க, என் பேச்சை கேட்காத யாரும் இந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு நான் முடிவெடுத்தாலும் தப்பு இல்லையே. உன்கிட்ட எவ்வளோ நல்லா சொல்லி புரிய வச்சேன், ஆனால் நீ உன் தங்கச்சி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு நினைக்கிறியா, இல்லை நல்லது நடக்கணும்னு நினைக்கிறியா? சீக்கிரமாகவே அருணை பற்றி நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்க போகிறீங்க. அப்போ நான் இத்தனை நாள் பேசினது எல்லாமே உண்மைன்னு புரிய வரும். உன் குடும்பத்தில் உள்ளவங்களும் நீயும் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு வந்து நிற்பீங்க மீனா, அப்போ நான் உன்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து ரொம்பவே கோவமாக திட்டிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. விஜயாவுக்கு இந்த மீனாவை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது. உடனே விஜயா கிட்ட மீனா சொல்கிறாங்க, அத்தை எனக்கும் முத்துவுக்கும் பிரச்சனை வருதுன்னா அதை நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் எதுக்காக இடையில வரீங்க? என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினைக்கிற நீங்கள் உங்கள் பையனுக்கு பிரச்சனையை பெருசாக்கி அவர் மனசை மாற்றி அவர் மூலமாக நான் வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு திட்டம் போடுறீங்களா? அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நான் இந்த வீட்டோட மருமக, மற்ற அந்த ரோகிணி மாதிரி நான் உங்களை ஏமாத்தலை. இந்த குடும்பத்துக்கு பொறுப்பான மருமகளாக இருக்கேன். என்னைக்கு உங்கள் பையன் என்னை புரிஞ்சிக்காம அவரே என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரோ அன்னைக்கு நான் போவேன். ஆனால் நீங்கள் இப்படி திட்டம் போட்டால் அதெல்லாம் நடக்காது. என் வீட்டுக்காரரை விட்டுட்டு இந்த வீட்டிலேருந்து நான் எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா? வேற வேலை இருந்தால் போய் பாருங்கன்னு விஜயாவை கோவத்தில் பேசிட்டு மீனாவும் கிச்சனுக்கு போகிறாங்க. இங்கே சோகமாக வீட்டில் அருண் இருக்கிறத கவனிச்சுட்டு இங்கே அருணோட அம்மாவும், என்ன அருண் இன்னைக்கு நீ வேலைக்கு போகலையான்னு கேட்க, இல்லைம்மா சீதாவை நினச்சா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது. சீதா என்னை ரொம்ப விரும்புகிறா, என்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நாங்கள் ரெண்டு பேரும் ஆசைப்படுறோம். அந்த முத்துவால் நான் ஃபோன் போட்டால் கூட சீதா பேச மாட்டேங்கிறாமா. அப்படி அந்த முத்துவுக்கு என் மேலே என்ன தான் கோவம்னு தெரியல. என்னை ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறான். என்னை அவமானப்படுத்துறதுக்காக சீதாவோட வாழ்க்கையை பற்றி அந்த முத்து யோசிக்கவே மாட்டேங்கிறாமா. வர வர அந்த முத்துவை பார்த்தா எனக்கு அவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்கிறாரு அருண். உடனே அருணோட அம்மா, நீ இவ்வளோ கோவப்பட போய் தான் உன்னோட வாழ்க்கையில் எந்த நல்லதும் நடக்காமல் இருக்குது. முத்துவுக்கு பிரச்சனை செஞ்சது நீ. அந்த முத்துவோட காரில் அங்கே பிரேக் பிடிக்கலன்னு உண்மையை சொல்லியிருந்தா முத்துவும் இவ்வளோ கோவப்பட்டிருக்க மாட்டார். என்னதான் மீனாவும் அவங்க வீட்டில் உள்ளவங்களும் மனசு மாறினாலும் நீ எப்படி முத்து மேலே கோவமாக இருக்கியோ அதே கோவத்தில் தான் அந்த முத்து தம்பியும் இருக்காரு. உன்னை பார்த்தா அவருக்கு பிடிக்கல, அவரை பார்த்தா உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
என்ன செய்யறது? நீ பெரிய பொறுப்பில் இருந்தாலும் பொய் சொல்லி ஏமாத்திருக்க. அந்த கோபம் அவங்களுக்கு இருக்க தானே செய்யும். எப்படியாவது நல்லது செஞ்சு முத்து தம்பியோட மனசை மாத்திர வழியை பாரு. அதை விட்டுட்டு இன்னும் முத்து மேலே கோவப்பட்டுட்டு இருந்தா நீ நினைக்கிறது எதுவும் நடக்காது. அந்த சீதா இந்த வீட்டுக்கு மருமகளாக வரவும் முடியாது. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே அருண் யோசிக்கிறாரு, நான் அந்த முத்துவுக்கு நல்லது செய்யணுமா? அந்த முத்துவை என்ன செய்ய போறேன்னு இனிதானே இவங்க எல்லாரும் பார்க்க போகிறாங்க. எனக்கு சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும், அதுக்கு முத்துவை நான் என்ன வேணாலும் செய்வேன். அது மட்டும் இல்லாமல் முத்துவை சரியான நேரத்தில் பழி வாங்கணும். இந்த முத்து மட்டும் மறுபடியும் போலீஸ்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டா வெளியில் வராத மாதிரி நான் ஏதாவது செய்யணும். அப்படி செஞ்சால் முத்து இல்லாதப்ப நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்ல. இந்த கல்யாணத்தில் முத்துவால் எந்த பிரச்சனையும் வராதுல்ல. அதனால நானே திட்டம் போட்டு முத்துவை பழி வாங்குறதுக்கு கண்டிப்பாக முத்துவை எப்படியாவது போலீஸில் வசமாக மாட்டி விடணும். அதுதான் நான் இப்போ செய்ய போகிற முதல் வேலையே அப்படின்னு அருண் யோசிக்கிறாரு. முத்து எப்பயும் போல கார் சைடில் செல்வத்துக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இந்த மீனா ஏன் தான் இப்படி செய்கிறாளோ தெரியல. எல்லா விஷயத்துலையும் நான் என்ன சொல்கிறேனோ அதை அப்படியே ஒத்துக்கிற மீனா சீதாவோட கல்யாணத்தில் மட்டும் நான் எடுக்கிற முடிவு ரொம்ப தப்பாக இருக்குன்னு என்னை எப்போ பார்த்தாலும் திட்டி அவமானப்படுத்துகிறா. வீட்டுக்கு போகவே பிடிக்க மாட்டேங்குது செல்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே செல்வமும், நீ இப்படியே யோசனை பண்ணிகிட்டு இருக்காத, நீ முதல்ல சவாரிக்கு போ. அது மட்டும் இல்லாமல் மீனா சிஸ்டர் அவங்க தங்கச்சியை பற்றி யோசிக்கிறாங்கன்னா அது அவங்க குடும்ப பிரச்சனைப்பா. உனக்கு அதில் நீ தலையிட வேண்டாம்னு நினச்சா நீ உன் வேலையை பார்த்துட்டு போகாமல் எதுக்கு நீ ரொம்ப அடம்பிடிச்சிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லை இல்லை, யார் என்ன சொன்னாலும் என்னால் எதையும் ஏற்றுக்க முடியாது. அந்த அருண் நல்லவனே இல்லை, அது எனக்கு நல்லா தெரியும். நீ இதை பற்றி பேச வேண்டாம் செல்வம், எனக்கு சவாரிக்கு ஃபோன் வந்துருச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து தன்னுடைய சவாரிக்கு கிளம்புறாரு. அங்கே சவாரியெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகலான்னு கிளம்பி வரும்போது அருணோட அம்மா மறுபடியும் மீனா அம்மா கிட்ட பேசலான்னு அங்கே போயிட்டுருக்கிற வழியிலேயே மயங்கிடுறாங்க. அங்கே முத்துவும் யாரோ ஒருத்தர் மயங்கியிருக்காங்கன்னு பார்த்துட்டு காரை ஓரமாக விட்டுட்டு யாருன்னு பார்க்க போக அருணோட அம்மாவை பார்த்துட்டு முத்துக்கு பேரதிர்ச்சியோட நிற்கிறாரு. ஒரு பக்கம் முத்துவுக்கு கோபம் இருந்தாலும் இந்த அருணோட அம்மாவா, இவங்களை எதுக்கு நம்ம பார்க்கணும், பேசாமல் கிளம்பிடலாமான்னு யோசிச்சாலும் இருந்தாலும் முத்து ரொம்ப நல்லவராக இருக்க யாராக இருந்தாலும் உதவி செய்கிறது தான் நல்லதுன்னு பாட்டி அப்பா சொல்லி தான் வளர்த்துருக்காங்க. அருண் மேலே உள்ள கோவத்தில் இவங்க மேலே நம்ம வந்து கோவப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அருணோட அம்மா மயங்கி இருந்ததை பார்த்துட்டு யாருடைய உதவியும் இல்லாமல் அவங்கள நல்லபடியாக முத்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாரு. சீதாவோட ஹாஸ்பிட்டலுக்கே அந்த அருணோட அம்மாவை கூப்பிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்க்க சொல்ல உடனே சீதாவும், மாமா சரியான நேரத்துக்கு தான் கூப்பிட்டு வந்திருக்கிறீங்க, இவங்களை பற்றி ஏற்கனவே தெரியும், இவங்க ஏற்கனவே சரியாக சாப்பிடாம ரொம்பவே முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க.
இப்போ அந்த அருணால் அங்கே சாப்பிடாம இருக்க இவங்களுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சு போல, நான் பார்த்துக்கிறேன் மாமான்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாரு, எனக்கு தெரியுமே இவங்கள தான் நீ ரொம்ப நல்லா பார்த்துப்பேன்னு, ஆனால் டாக்டர் பார்த்துக்கட்டும், நீ போய் உன் வேலையை பாரு. என்ன இவங்க உன் வருங்கால மாமியாருன்ற அக்கறையில் இப்படி பேசுறியா? சீதா, நான் இப்போவும் சொல்கிறேன், அருணை நீ கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல, இவங்க உன் சொந்தக்காரங்களும் கிடையாது, யாரோ ஒருத்தவங்க தான், அந்த மாதிரி நீ பார்த்துக்கணுமே தவிர்த்து மற்றபடி இவங்களுக்கும் நமக்கும் பெருசாக உறவு இருக்குது அப்படின்ற உரிமையெல்லாம் நீ எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முத்துவும் ரொம்ப நேரமாக வெளியிலேயே காத்துட்ருக்காரு. ஏன்னா நம்ம கொண்டு வந்து அந்த அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கோம், ஆனால் அவங்களுக்கு என்னாச்சு எப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சுட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்கு கிளம்பி போவோன்னு இங்கே அருணோட அம்மாவுக்கு உதவி செய்யக்கூடாது அப்படின்னு முத்து முதல்ல நினச்சாலும் அவரோட நல்ல மனசால அவங்கள ஹாஸ்பிட்டலில் சேர்த்து பணம்லாம் கட்டி உதவி செய்கிறாரு. அப்போ தான் சீதா யோசிக்கிறாங்க, மாமாவுக்கு அருண் மேலே மட்டும்தான் கோவம், ஏதோ அருண் அப்போ பெரிய தப்பு செஞ்சுருக்காரா என்னன்னு தெரியல, ஆனால் மாமா மற்ற எல்லாருக்கும் எவ்வளோ நல்லா உதவி செய்கிறாரு, எனக்கும் என் வாழ்க்கைக்கும் மாமா இதே மாதிரி மனசு மாறி உதவி செஞ்சு அருணையே எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா ரொம்ப நல்லா இருக்கும், மாமா மாதிரி நல்ல மனசு வேற யாருக்கும் வராதுன்னு முத்துவை பற்றி சீதா ரொம்ப நல்ல விதமாக யோசிக்கிறாங்க. இங்கே வந்து அருணோட அம்மாவும் கண் முழிச்சிட்டு முத்து செஞ்ச இந்த உதவிக்காக நன்றி சொல்கிறாங்க முத்துக்கிட்ட. முத்து தம்பி, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் எப்பயுமே நல்லா தான் இருப்பீங்க, ஆனால் கொஞ்சமாவது சீதா அருணோட கல்யாணத்தை பற்றி யோசிக்கலாம்ல, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்க பேச வேண்டாமா, நீங்கள் என் அம்மா மாதிரி, உங்களுக்கு நான் உதவி செஞ்சுருக்கேன், மற்றபடி எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை, எனக்கு வெளியில் வேலை இருக்குது, உங்கள் பையன் வந்துடுவார், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு அங்கே வந்து முத்துவும் வீட்டுக்கு கிளம்பி போகும்போது அங்கே போகிற வழியிலேயே அருண் நிற்கிறாரு. அருண் வந்து தான் கூட வேலை பார்க்குறவர்கிட்ட சொல்கிறாரு, அது முத்துவோட கார் தானேன்னு கேட்க, எனக்கு எப்படிப்பா தெரியும்னு சொல்ல, எனக்கு நல்லா தெரியும், இது அந்த முத்துவோட கார் தான், இன்னைக்கு அவனை சும்மா விடக்கூடாது, ஏதாவது வேணும்னே பிரச்சனை செஞ்சு போலீஸில் மாட்டி விட்டு இவன் வெளியிலேயே வராத மாதிரி ஏதாவது செய்யணும், அப்படி நான் செஞ்சாதான் சீதாவோட அம்மா வீட்டில் போய் பேசி இந்த கல்யாணத்தை நான் செய்ய முடியும், இந்த முத்து வெளியில் இருக்கிற வரைக்கும் எனக்கு நல்லது நடக்காது, சீதாவையும் கல்யாணம் பண்ண விடமாட்டான்னு தான் கூட வேலை பார்க்குறவர்கிட்ட வந்து அருண் வந்து சொல்கிறாரு. உடனே இங்கே அருணோட ஃப்ரெண்டும், ஏன் அருண், ஏற்கனவே முத்துவோட காரில் பிரேக் பிடிக்கலன்ற உண்மையை நீ மறைச்ச, போலீஸ்க்கு இந்த உண்மை தெரிஞ்சப்ப அந்த உண்மையை சொல்ல விடாமல் செஞ்ச, அந்த கோவத்தில் தானே முத்து அந்த சீதாவுக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, மறுபடியும் மறுபடியும் முத்து மேலே உள்ள கோவத்தில் இப்படிப்பட்ட தப்பை நீ செஞ்சா அப்புறம் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சா அந்த முத்து உன்னை சும்மா விடுவானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே இங்கே அருணும் அந்த முத்து வெளியில் வர்றதுக்குள்ள அவன் நினைக்காத மாதிரி இங்கே சீதா கூட சீதா கூட எனக்கு கல்யாணம் ஆயிருக்கணும், சீதா என் மனைவின்றதை பார்த்து அந்த முத்து அவமானப்பட்டு நிற்கணும், என் குடும்பத்தையே அவமானப்படுத்த நினச்ச முத்துவை நான் சும்மா விட மாட்டேன்னு அந்த பக்கம் முத்துவோட கார் வரதை பார்த்துட்டு வேணும்னே காரை நிப்பாட்டி வெளியில் வர சொல்லி முத்துக்கிட்ட சொல்கிறாரு. இங்கே அருண், இன்றைக்கும் நீ ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தானே வந்திருப்ப, உன்னை பற்றி தான் தெரியுமே, உன்னால் ஒரு நாள் கூட ட்ரிங்க்ஸ் பண்ணாமல் இருக்க முடியாது. நீ சவாரிக்கு போறியோ இல்லையோ, மற்றவங்கள அவமானப்படுத்துறது, மற்றவங்களோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுன்னு ட்ரிங்க்ஸ் பண்ணுற உனக்கு நல்லது செய்யவா தெரியும்னு வேணும்னே அருண் பிரச்சனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. உடனே முத்து சொல்கிறாரு, நான் சவாரிக்கு போயிட்டு வரேன், நான் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய தான் நினப்பேன், உன்ன மாதிரி அடுத்தவங்களுக்கு பிரச்சனை செய்யணும்னு நான் நினச்சது கிடையாது. என் வழியில் என்னை போக விடு, அது மட்டும் இல்லாமல் நீ பிரச்சனை செய்கிற, தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிற அப்படின்னு சொல்லும்போது நான் என் வேலையை பார்க்குறேன், நீங்கள் வா, நீ வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கிறியான்னு நான் பார்க்கணும் அப்படின்னு முத்துவை கூப்பிடும்போது உடனே முத்துவும், நான் எதுக்கு வரணும், நான் அந்த வழியாக போயிட்டு இருந்தேன், நீ வேணும்னே இங்கே கூப்பிட்டு என்னை வர வச்சு என்ன மறுபடியும் ஏதாவது பிரச்சனை செஞ்சு உன்னை உள்ளே அனுப்பணும்னு நினைக்கிறியா, உன்னால் என்னை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு முத்து சொல்கிறாரு. உடனே அருணோட ஃப்ரெண்டும், அருண் வேண்டாம் அருண், ஏற்கனவே அந்த முத்துவுக்கும் மீனாவுக்கும் அந்த ஆஃபீஸர் எல்லாத்தையும் தெரியும், மறுபடியும் உன் கல்யாணத்துக்காக பிரச்சனை செய்யாத, அந்த முத்துவை போக விடு, அவன் இங்கே இருந்தா நமக்கு தான் பிரச்சனை வரும், உனக்கு தெரியும்ல எத்தனை முறை முத்துவால நீ அவமானப்பட்டு நின்றுருக்க, வேலை இல்லாமல் இருந்திருக்க, இதெல்லாம் நமக்கு நடக்கணுமா, நம்ம வேலையை பார்ப்போம், நீ நேர்மையான ஒரு வேலை செய்கிறவன் நினச்சா இந்த சீதாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு இப்படி நீ செய்கிறது தப்பு அருண் அப்படின்னு இங்கே அருண் கூட வேலை பார்க்குற அவரோட ஃப்ரெண்டு சொல்கிறாரு. ஆனால் அருண் கேட்க மாட்டேங்கிறாரு. இங்கே அருண் முத்துக்கிட்ட, நான் சீதாவை பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தப்ப எவ்வளோ தைரியம் இருந்தா என்னை வெளுத்து வாங்க முயற்சி செஞ்சிருப்ப, நீ எல்லாம் ஒரு ஆள், நீ வெறும் கார் டிரைவராக இருக்க, ஆனால் நான் பெரிய பொறுப்பில் இருக்கேன், உன்னால் என்னை என்ன செய்ய முடியும், முதல்ல இங்கே வா, நீ உண்மையாகவே ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னு பொய் சொல்லி உன்னை உள்ளே அனுப்ப எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது, இப்போ அதை செய்யட்டுமா நான் செய்யட்டுமா அப்படின்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, உனக்கு தான் பொய் சொல்ல தெரியுமே, அடுத்தவங்க செய்யாத தப்பை செஞ்சதா சொல்லி அவமானப்படுத்துறதுன்னு உனக்கு சாதாரண வேலை தானே, எப்பயும் நீ இப்படி செய்கிற ஆளு தானே, உன்னை பற்றி உன் கூட வேலை பார்க்குற போலீஸ் என்கிட்ட ரொம்ப தெளிவாக சொன்னாங்க, யாரையாவது உனக்கு பிடிக்கலன்னா அவங்களுக்கு வேலையே இல்லாமல் செய்வியாமே, அப்படிப்பட்ட நல்லவன் தானே நீ, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு இன்னும் உன்னை நம்பி வேலை கொடுத்து வச்சிருக்காங்கல்ல, அவங்கள சொல்லணும், என் வழியில் என்னை போக விடு, தேவையில்லாமல் பிரச்சனை செய்யாதன்னு முத்து காருக்குள்ளே ஏற போகும்போது அங்கே இருந்த இங்கே அருணும், வெளியில் வாடா, நான் சொல்கிறத கேட்காம நீ பாட்டுக்கு கிளம்பி போனா அப்புறம் நீ என்னை மதிக்கலைன்னு சொல்லி நான் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், அதுக்கப்புறம் நீ உள்ளே போனால் சந்தோஷமாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீதாவை கல்யாணம் பண்ணிப்பேன், பார்க்குறியான்னு சொல்ல, நீ நினச்சாலும் உன் குணத்துக்கு கண்டிப்பாக சீதா உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டா, உன்னை பற்றி புரிஞ்சிக்காம மீனா என்னவோ நீ ரொம்ப நல்லவன் நினச்சிட்டு இருக்காங்க, அதே மாதிரி சீதாவையும் நீ ஏமாத்திருக்க, ஆனால் அடுத்தவங்களை அவமானப்படுத்துறது, அடுத்தவங்களை மாட்டி விடுறது, ஏன் உனக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னு அடுத்தவங்களை பற்றி தப்பாக அடுத்தவங்களுக்கு பிரச்சனை செய்கிறதுன்னு ஒவ்வொன்றா செய்கிறல்ல, நீ நல்லவனே இல்லை அப்படின்னு சொல்ல அங்கே பெரிய பிரச்சனையே வந்துடுது. உடனே கூட இருந்தவரும் அருண்கிட்ட, வேண்டாம் அருண், இதுக்கு மேலேயும் நீ பிரச்சனை செஞ்சா அப்புறம் உனக்கு வேலையே இருக்காது, வேலை இல்லாமல் நீ கஷ்டப்படணுமா, முத்து நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை அங்கேருந்து அனுப்பிட்டு இங்கே அருணை ரொம்ப கோவமாக அவரோட ஃப்ரெண்டு திட்டுறாரு. யார் மேலே உள்ள கோவத்தில் இப்படிலாம் செய்கிற, உனக்கு முத்துவை பிடிக்கலனா ஒதுங்கிரு, பார்க்குறப்பெல்லாம் அந்த முத்துவை நீ அவமானப்படுத்தணும்னு நினைக்காத, ஏற்கனவே நீ செஞ்ச தப்பால் ஒரு வாரம் வீட்டில் இருந்திருக்க, இப்போ தான் வந்து வேலையில் சேர்ந்துருக்க, திரும்பி திரும்பி நீயா தான் முத்துவை தேடி போய் பிரச்சனை செய்கிற, இது தப்பு, இப்படியே நீ செஞ்சா அப்புறம் வந்து நானே உன்னை பற்றி மற்றவங்க கிட்ட சொல்ல வேண்டியதாக போயிடும், கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீ தான் கஷ்டப்படணும், இனி இப்படி செய்யாத, புரிஞ்சுக்க அப்படின்னு திட்டிட்டு போறாரு. அருணுக்கு முத்து மேலே இருக்கிற கோவம் குறையவே இல்லை. அருண் வீட்டுக்கு வந்து பார்க்குறாரு, தன்னுடைய அம்மா இல்லை. உடனே எங்கே போயிருக்காங்க அம்மா, கோயிலுக்கு போயிருப்பாங்களோன்னு ரொம்ப நேரமாக வீட்டில் காத்துட்ருக்கும் போது தான் எங்கள் அருணுக்கு ஃபோன் வருது. அவங்க அம்மா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதா அருண் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. உடனே அம்மாவுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே, எதுக்காக அம்மா வெளியில் போனாங்கன்னு புரியல, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்கன்னா பெரிய பிரச்சனையாக தான் இருக்கும், ஏற்கனவே முடியாதவங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பதட்டமாக அங்கே சீதா வேலை பார்க்குற ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே தன்னுடைய அம்மாவுக்கு டாக்டர் எல்லாரும் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்குறாங்க. அந்த சமயம் சீதா அருண்கிட்ட சொல்கிறாங்க, என்ன நீங்கள் உங்கள் அம்மா முடியாதவங்கன்னு தெரியும்ல, எதுக்காக அவங்கள வெளியிலலாம் அனுப்புனீங்கன்னு கேட்க, எனக்கே தெரியாது சீதா, அவங்க வெளியில் எதுக்கு போனாங்கன்னு தெரியல, நல்லா ரெஸ்ட் எடுக்க சொன்னேன், நல்லா சாப்பிட சொன்னேன், ஆனால் எங்கள் அம்மாவுக்கு என்ன ஆச்சு, எப்படி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது அங்கே சீதா சொல்கிறாங்க, நீங்கள் என் மாமா மேலே கோவமாக இருக்கீங்க, முத்து மாமா எவ்வளோ நல்லவர் தெரியுமா, உங்கள் அம்மா வெளியில் போயிட்டுருக்கிறப்ப அவங்க மயங்கிட்டாங்க, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப முடியாமல் இருந்திருக்கிறாங்க, யாருமே உங்கள் அம்மாவுக்கு உதவி செய்ய வரலை, அந்த பக்கமாக சவாரி முடிச்சுட்டு வந்த என் முத்து மாமா தான் உங்கள் அம்மாவை நல்லபடியாக ஹாஸ்பிட்டலில் எடுத்து கூட்டிகிட்டு வந்து சேர்த்தாங்க, இப்போ உங்கள் அம்மா நல்லா தான் இருக்காங்க, ஆனாலும் ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா தான் எதுவாக இருந்தாலும் சொல்ல முடியும்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் தான் என் மாமாவை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க, என் மாமா மட்டும் வரலன்னா உங்கள் அம்மாவையே நீங்கள் பார்த்துருக்க முடியாது, ஏன்னா அவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா அப்படின்னு இங்கே சீதா நடந்த எல்லாத்தையும் சொல்ல பேரதிர்ச்சியோட, முத்துவா எங்கள் அம்மாவை காப்பாத்தினாரு, முத்துவா இவ்வளோ பெரிய உதவி செஞ்சு எங்கள் அம்மாவை வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு வந்தாரு அப்படின்னு பேரதிர்ச்சியோட பார்க்கும்போது சீதா சொல்கிறாங்க, அது மட்டும் இல்லை, வேற யாராவதா இருந்திருந்தா என்கிட்ட பிரச்சனை செய்கிற ஒரு ஆளுக்கும் அவங்க அம்மாவுக்கும் எதுக்கு உதவி செய்யணும்னு ஏதோ பரவாயில்ல ஹாஸ்பிட்டலில் வந்து சேர்த்துட்டோன்னு கிளம்பி போயிருப்பாங்க. ஆனால் அவங்க அம்மா கண் முழிக்கிற வரைக்கும் மாமா வெளியிலேயே இருந்தார். அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல நான் பார்த்துக்கிறேன்னு அவரால் முடிஞ்ச அளவு பணத்தை வேற கட்டிட்டு போயிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு நல்லவரை புரிஞ்சுக்காம எப்போ பார்த்தாலும் என் மாமாவை திட்டிக்கிட்டே இருப்பீங்கல்ல, என் மாமாவை அவமானப்படுத்தணும்னு நினைப்பீங்கல்ல, அதனால தான் என் முத்து மாமா சொன்னாதான் இந்த கல்யாணம் நடக்கும்னு என் முத்து மாமா மேலே உள்ள நம்பிக்கையில் நான் இவ்வளோ உறுதியாக இருக்கிறேன். இப்பயாவது என் மாமாவை பற்றி புரிஞ்சுப்பீங்களா இல்லையா? இனியும் நீங்கள் தான் திருந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து சீதா போகிறாங்க. உடனே கண் கலங்கி நிற்கிறாரு அருண். அங்கே இருந்து வந்த டாக்டர் கிட்ட அருண் அழுதுகிட்டே, எங்கள் அம்மா நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, அப்படின்னு சொல்லும்போது, உங்கள் அம்மா கண்முழிக்க கொஞ்சம் நேரம் ஆகும், அவங்கள நல்லா பார்த்துப்பீங்கன்னு நினச்சா தனியாக ஏன் விடுறீங்க? அவங்க இப்போ மயங்கியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கலாம். சரியான நேரத்தில் ஒரு தம்பி வந்து உங்கள் அம்மாவை இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்காக சேர்த்ததுனால தான் இப்போ உங்கள் அம்மாவே இருக்கிறாங்க, இல்லைன்னா அவங்கள நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது அப்படின்னு டாக்டர் சொல்லும்போது, நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். யார் அவமானப்படுத்தி போலீஸில் மாட்டி விடணும் உள்ளே அனுப்பணும்னு பெருசாக திட்டம் போட்டணும், அந்த முத்துவால தான் எங்கள் அம்மா இப்போ நல்லா இருக்கிறாங்க. நான் செஞ்சது எவ்வளோ பெரிய தப்பு. முதல்ல முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணம் முத்துவால் மட்டும்தான் நடக்கணும். நானே இந்த கல்யாணத்தை செய்கிறதுக்கு முத்து பிரச்சனையாக இருக்கிறதுனால அவரை வந்து போலீஸ்கிட்ட மாட்டி விடணும்லாம் நினச்சி பிரச்சனை செஞ்சேனே. ஆனால் முத்துவோட நல்ல மனசு வேறு யாருக்குமே வராது. முத்து நினைக்கிற மாதிரி நான் நல்லவனே கிடையாது, நான் தான் திருந்தணும். முத்துவை எனக்கு பிடிக்கலனாலும் முத்துவை நான் எவ்வளவோ முத்துவுக்கு பிரச்சனை செஞ்சாலும் என் அம்மான்னு தெரிஞ்சிருந்தும் அவங்கள அப்படியே விட்டுட்டு போகாமல் அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுக்காகவும் அவங்கள காப்பாற்றுறதுக்காகவும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்து பணத்தெல்லாம் கட்டி எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்காரு. ஆனால் நான் கொஞ்சம் கூட ஒரு நல்ல எண்ணமே இல்லாமல் இப்படி முத்துவை போலீஸில் மாட்டி விடணும்னு அங்கே சவாரிக்கு போன முத்துவை கூப்பிட்டு நீ ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன்னு பிரச்சனை செஞ்சு என்னென்னலாம் செஞ்சுட்டேன். ஒரு பொறுப்பில் இருக்கிறேன்னா உண்மையாகவே நியாயமாகவே நடந்துக்கல, பொறுப்பாகவே இல்லை. ஆனால் முத்து மாதிரி யாராலையும் வர முடியாதுன்னு தான் அம்மாவுக்கு உதவி செஞ்ச முத்துவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அங்கேயே நின்று அழுகிறாரு அருண். கொஞ்ச நேரம் கழிச்சு அருணோட அம்மா கண்முழிக்கிறாங்க. பக்கத்துல இருந்த அருண், அம்மா நல்லா இருக்கீங்களாம்மா அப்படின்னு கேட்க, நான் நல்லா இருக்கேன்னா அதுக்கு காரணம் அந்த முத்து தம்பி தான். நான் சொன்னேன்ல உனக்கு எப்படி கோவம் இருக்கோ அதே மாதிரி அந்த முத்து தம்பிக்கும் உன் மேலே கோவம் இருக்கும்னு. ஆனால் அவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை தப்பாக நினைக்காம என்னை அப்படியே விட்டுட்டு போகாமல் எனக்கு எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்காரு பாத்தியா. இப்போ நீ அம்மான்னு என் பக்கத்தில் நின்று பேசுகிறல்ல, அதுக்கு காரணமே அந்த முத்து தம்பி தான். சொல்லப்போனால் நீ தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். உனக்கு அவங்க சீதாவை கல்யாணம் பண்ணி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அவர் செஞ்ச உதவிக்கு நீ எவ்வளோ வேணாலும் மன்னிப்பு கேட்கலாம், நன்றி சொல்லலாம், தப்பே இல்லை. அந்த முத்து தம்பி எனக்கு உதவி செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. நம்ம குடும்பத்து மேலே அவருக்கு அவ்வளோ கோபம் இருந்தாலும் அவரோட நல்ல மனசு வேற யாருக்கும் வராது. நாளைக்கே முத்து தம்பியை போய் பார்த்து நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொல்ல. அம்மா என்னை நீங்களும் மன்னிக்கணுமா, இன்னைக்கு கூட அந்த முத்துக்கிட்ட நான் தேவையில்லாத பிரச்சனை செஞ்சேன் தெரியுமா, ஆனால் முத்துவோட நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கல, கண்டிப்பாம்மா முத்து கிட்ட நான் போய் பேசுகிறேன்னு சொல்லிட்டு முத்துவை பார்க்கறதுக்காக உண்மை தெரிஞ்சுக்கிட்ட அருண் இங்கே அண்ணாமலையோட வீட்டுக்கு போகிறாரு. இங்கே மீனா எல்லாருக்கும் காஃபி கொடுத்துட்ருக்காங்க. அந்த சமயம் அருண் வரதை பார்த்துட்டு இங்கே உடனே அண்ணாமலையும் மீனா யாருமான்னு கேட்க, சீதா விரும்புகிற அருண் தான் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இங்கே அருணை பார்த்துட்டு முத்துக்கு ரொம்ப கோவம் வருது. என்ன மீனா எதுக்காக இவன் வந்திருக்கானா அப்படின்னு கேட்க, இங்கே அருண் சொல்கிறாரு, முத்து, நீங்கள் எங்கள் அம்மாவை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்குறீங்க, அவங்களுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் நடக்குது. கண் முழிச்சு எங்கள் அம்மா பேசுனாங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தானே? நான் தான் முத்து பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை. நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க, கோவப்படாதீங்க முத்து, முதல்ல என்னை மன்னிச்சிருங்க முத்து அப்படின்னு அண்ணாமலை முன்னாடியும் விஜயா முன்னாடியும் அங்கே வீட்டுக்கு வந்த அருண் அழுகிறாரு. உடனே மீனாவும் என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலன்னு சொல்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, சீதாவை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு வேற வழி தெரியல. முத்து இருந்தால் இந்த கல்யாணத்தை நடக்க விட மாட்டாருன்றதுக்காக முத்துக்கிட்ட பிரச்சனை செஞ்சு போலீஸில் மாட்டி விட்டு இவரை உள்ளே அனுப்பணும். அந்த சமயத்தில் சீதாவை பற்றி உங்கள் குடும்பத்தில் பேசி நான் எப்படியாவது சீதாவை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சேன். அதனால் நேற்று முத்து சவாரியிலேருந்து வீட்டுக்கு கிளம்பி வரும்போது தேவையில்லாமல் அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி அவர்கிட்ட நிறைய பிரச்சனை செஞ்சுட்டேன், தப்பாக கூட பேசினேன். அப்போ கோவப்பட்டு இங்கே முத்து ஏதாவது செய்வார், உடனே போலீஸில் அவரை மாட்டி விடலான்னு பெரிய திட்டம் போட்டேன். ஆனால் முத்து என்ன மாதிரி இல்லை, என்னுடைய குணம்தான் ரொம்ப தப்பாக இருக்குது. சொல்லப்போனால் முத்து நினைக்கிறது சரிதான், நான் நல்லவனே இல்லை, அதனால தானே இப்படிலாம் செஞ்சேன். முத்துவை போலீஸில் மாட்டி விடணும்னு இப்படி பழி வாங்கணும்னு நினச்சது பெரிய தப்புன்னு முத்து மூலமாகவே நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். இங்கே முத்துவோட இடத்துல வேற யாராக இருந்தாலும் என் மேலே உள்ள கோவத்தில் எங்கள் அம்மா அங்கே ரோட்டில் மயங்கினப்ப அப்படியே விட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் முத்து என்னதான் கோவம் இருந்தாலும் என் அம்மாவை தன்னுடைய அம்மாவாக பார்த்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்து என் பணம் கூட கட்டியிருக்காரு. இதெல்லாம் நினைக்கும் போது என்னால் தாங்கிக்க முடியல. என் அம்மாவை நானே இவ்வளோ நல்லா கவனிச்சுக்கிட்டதில்லை. ஆனால் முத்து இப்படி செஞ்சதுக்கு அப்புறமா தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் என் மேலே தான் எல்லா தப்பும் இருக்குன்னு. முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்காகவும் அவர் செஞ்ச உதவிக்காக நன்றி சொல்கிறதுக்காகவும் வந்தேன். என்னை மன்னிச்சிருங்க முத்து, நீங்கள் மட்டும் உதவி செய்யலைன்னா என் அம்மாவை நான் பார்த்துருக்கவே முடியாதுன்னு டாக்டர் சொன்னாங்க. எங்கள் அம்மாவை காப்பாற்றிருக்கீங்க, எவ்வளோ பெரிய உதவி செஞ்சுருக்கிறீங்க. உங்களை போய் போலீஸில் மாட்டி விடணும்னு நினச்சேனே, என்னை நினச்சா எனக்கே ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா முன்னாடி இங்கே வந்து அருண் அவர் செஞ்ச எல்லா தப்பையும் அவர் போட்ட திட்டத்தையும் சொல்லி மன்னிப்பு கேட்டு அழுகிறாரு. இங்கே முத்துவும் அமைதியாக நிற்க உடனே மீனா புரிஞ்சுக்கிறாங்க, முத்துவோட நல்ல மனசு யாருக்கும் வராது. அவர் செஞ்ச உதவியால் அருண் இப்போ தான் திருந்திருக்காரு போல. அருண் ரொம்ப நல்லவர்னு நினச்சேன், ஆனால் இங்கே வந்து சீதாவை கல்யாணம் பண்ணிக்க இப்படிலாம் செய்யணும்னு நினச்சிருக்காரு அருண் அப்படின்னு மீனாவுக்கு அருணை பற்றி தெரிய வருது. இங்கே அமைதியாக இருக்க முத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்டது மட்டும் இல்லாமல் அழுதுகிட்டே இங்கே அருண் வந்து நன்றி சொல்கிறாரு. முத்து உடனே இங்கே அருண்கிட்ட, உங்கள் அம்மா இடத்துல வேற யார் இருந்தாலும் நான் உதவி செஞ்சுருப்பேன், அதனால் மன்னிப்பு கேட்கவும் வேண்டாம், என்கிட்ட நன்றி சொல்லவும் வேண்டாம். ஒரு பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நியாயமாக நடந்தால் போதும். இப்போ நீங்கள் இங்கேருந்து கிளம்பி போங்க, நான் அதுக்கப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அனுப்ப அண்ணாமலை முத்துவை நினச்சி சந்தோஷப்படுறாரு. உடனே அண்ணாமலை மீனா கிட்ட சொல்கிறாரு, பாத்தியாமா அருணோட அம்மாவுக்கே முத்து எவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கான்னு, முத்து எந்த முடிவெடுத்தாலும் அது சரியாக தான் இருக்குமா அப்படின்னு முத்துவை பெருமையாக பேச, முத்துவை பார்த்து அழுதுகிட்டே பதில் பேசாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க மீனா. இதை பார்த்த விஜயா நினைக்கிறாங்க, என்னது இது, முத்து பேச்சை மீனா கேட்காததுனால மீனா மேலே முத்து ரொம்ப கோவமாக இருக்கிறான். கொஞ்ச நாளையில் மீனா இப்படி எதிர்த்து பேசுறதுனால வீட்டை விட்டே முத்து மீனாவை வெளியில் அனுப்பிடுவான்னு நினச்சி சந்தோஷப்பட்டா. இப்போ என்னவோ மீனாவும் முத்துவும் மனசு மாறி சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. அப்போ நாம் நினைக்கிறது எதுவுமே நடக்காதா என்ன அப்படின்னு மீனாவும் முத்துவும் சந்தோஷமாக பேசுகிறத பார்த்துட்டு பொறாமப்படுறாங்க விஜயா. ஆனால் அண்ணாமலை முத்துவை நினச்சி ரொம்ப சந்தோஷப்படுறாரு.